சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% professional.
Hey team, welcome back to our channel. இன்னைக்கு என்னடா இவன் நடு ரோட்ல நிக்கிறான்னு யோசிக்கிறீங்களா? ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நம்ம மாரியம்மன் பக்கத்துல தளவபாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இன்னைக்கு வந்துட்டு கெடா வெட்டு. அந்த கெடா வெட்டுக்காக தான் நம்ம போறோம். நம்மளை வந்துட்டு நம்ம மாமா தான் இன்வைட் பண்ணிருக்காரு. ஏன்னா மாமாவோட கேட்டரிங் தான் சமைக்கிறாங்க. வாங்க இன்னைக்கு போய் சாப்பிட்டு மஜா பண்ணுவோம். ஓகே வாங்க. டீம், நம்ம வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம ஆனால் ரொம்ப சீக்கிரமா வந்துட்டோம். மணி வந்துட்டு 11:30 தான் ஆகுது. ஒரு 12:30 மணி, இன்னும் ஒரு மணி நேரம் அப்புறம் தான் சாப்பாடுலாம் போடுவாங்க. எல்லாம் கோயிலெலாம் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்குது. வெயிட் பண்ணுவோம். ஓகே, வெயிட் பண்ணி நல்லா சாப்பிடுவோம்.
A few moments later.
Team, மணி வந்துட்டு 12:30 மணி ஆகுது. எல்லாருமே வந்துட்டாங்க. வாங்க நம்ம போய் சாமியை கும்பிட்டுட்டு அடுத்ததா கடா வெட்டு சாப்பிடுவோம். ஓகே.
டீம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்ததா சாப்பிட போலாமா? வாங்க டீம். நம்ம வந்துட்டு ஒரு இடமா பார்த்து உட்காந்தாச்சு. க்ரௌடு அதிகமாகவே தான் இருக்கு. ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ டீம், நம்ம வந்துட்டு ஃபைனலி ஒரு தரமான இடமா பார்த்து உட்காந்தாச்சு. ஸோ சாப்பாடுலாம் போட்டுட்டாங்க. ஆரம்பிச்சிருவோமா? வாங்க. இந்த கிடா வெட்டுனா ஒரு கறி குழம்பு ஊற்றுவாங்க. அந்த கறி குழம்போட டேஸ்ட்டே அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு கிடா வெட்டு நீங்கள் எப்போ கடைசியாக சாப்பிட்டீங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? உங்களுக்கு கிடா வெட்டு பிடிக்கும்னாலும் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அதில் உள்ள கறியெல்லாம் பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்குது. இன்னும் எவ்வளோ இருக்குது பாருங்க, தரமான பீஸாக இருக்குது எல்லாம் வேற மாதிரி. அதுவும் அது சாஃப்டாக இருக்குது, சுடும் போதே பிஞ்சிரும். கிடா வெட்டுனாலே ஒரு தனி ஸ்பெஷல் தான். டீம், என்னோட ராசிக்கு நான் எங்கே போய் சாப்பிட்டாலுமே சரி எனக்கு வந்துட்டு ஒரு ஈரல் வந்துடும். ஸோ அதே மாதிரி இங்கேயுமே எனக்கு வந்துட்டு ஒரு ஈரல் துண்டு வந்துருச்சு. எப்போவுமேங்க இது என்னோட ஃபேவரட். டீம், நாங்கள் வந்துட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ண போகிறோம். ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம பார்க்கலாம். Okay
One eternity later.
Team, நம்ம வந்துட்டு இங்கே வேற மாதிரி சாப்பிட்டாச்சு. ஸோ அவங்க கிட்டக்க அந்த கோயிலை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. ஸோ டீம், அண்ணன் தான் அந்த கோயிலோட பூசாரி. ஸோ அண்ணன் கிட்ட கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணன், அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க.
இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, இது அப்பா, அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா, அவங்க இதுல இருந்து இந்த கோயில் இருக்கு. அதுக்கப்புறம் தான் தாத்தாவுக்கு அப்புறம் இந்த வேல் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மண்டபமாக கட்டி இந்த சிலை இதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
அது எல்லாருமே ஊரில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து நமக்கு நீங்கள் தான் செய்யணும் போகணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணது. அதுலேருந்து செஞ்சிட்டு இருக்கோம். இது அப்பா இருக்கும்போது அக்னி சட்டியெல்லாம் எடுத்து ரொம்ப விமர்சையாக நடக்கும். இந்த சாமியோட இதெல்லாம் நடக்கும். நாங்கள் அந்த அளவுக்கு பண்ண முடியலை, எங்களால் அந்த அளவுக்கு செய்ய முடியல. ஆனால் அப்பா இருக்கும்போதெல்லாம் ஊரே திரண்டு முத நாள் நைட்டே ரொம்ப ரொம்ப கிராண்டாக நடந்துட்டு இருக்கும்.
நல்ல ஒரு கிராண்டா பண்ணுவாங்க.
அந்த விசேஷம் ரொம்ப கிராண்டாக நடந்துட்டு இருக்கும். அதை நாங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அடுத்தடுத்த வருஷம் இது நடக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் செய்ய ஆரம்பித்து கூட்டம் இப்போ ஜாஸ்தி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த கிடா வெட்டுகள் அது மாதிரி நடக்கும்போது அதிகமாகவும் வருஷத்துக்கு வருஷம் அதிகமாகிட்டே இருக்கு. மக்கள்கிட்டையும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோங்கிறத விட சுற்றி உள்ளவங்க தான் அவங்களே இந்த கோயிலை பற்றி நான் அப்படி கேட்பேன், நான் பார்த்தேன், இப்படி பார்த்தேன், இல்லை நான் எனக்கு மனசில் அப்படி தோணுச்சு அப்படி இப்படின்ட்டு அவங்களே வந்து வந்து நம்மளை தேடி வந்து சொல்கிறாங்க.
வந்துச்சு.
தேடி வந்து சாமி கும்பிட்றதுக்கு நம்மளை கூப்பிட்டுட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வருஷம் வருஷம் இந்த திருவிழா நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கிடா வெட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, எத்தனை வருஷமான நீங்க கிடா வெட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்கள் பண்ண ஆரம்பிச்சு ஒரு 25 வருஷம் இருக்கும்.
25 வருஷம்.
25 வருஷம்னா நான் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அப்பாவுக்கு அப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க.
உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நீங்க எடுத்து
ஏன்னா அவங்க முத நாள் நைட்ல இருந்து ஒரு 2 நாள் விசேஷமா பண்ணாங்க.
அதுக்கு முன்னாடி
இப்போ நாங்கள் ஒரு நாள் இதாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. நான் ஃபுல்லா இருந்து பார்த்தேன். கிடா வெட்டலாம் செம்மையா இருந்துச்சு. சாப்பாடு சூப்பரா பண்ணிட்டாரு மாமா.
இது எல்லாருமே சொல்லுவாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்கண்ணா. ஸோ அண்ணன் வந்துட்டு இந்த கோயிலை பத்தி நமக்கு சூப்பரா டீட்டெயிலாக சொன்னாங்க. ஸோ நீங்க அடுத்த தடவை எப்போ கிடா வெட்டுங்கிறத முன்னாடியே நான் சொல்றேன். அப்போ நீங்க எல்லாரும் வந்துருங்க. ஓகே, பட் மாமா தான் இங்க வந்துட்டு கிடா வெட்டு சரியா பண்ணியிருந்தாரு. சாப்பாடெல்லாம் சும்மா சூப்பரா இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த கிடா வெட்டுல வேற மாதிரி சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு வந்துட்டு கிடா வெட்டு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Okay, bye.